வணக்கம். இன்றைக்கு எந்த ஹாஸ்பிட்டல் சென்றாலும் நோயாளிகளின் கூட்டம் நிரம்பி வழிகிறது. அதற்கு காரணம் நோய்களின் எண்ணிக்கை அதிகரித்து தினமும் புதிய புதிய நோய்கள் தோன்றிக்கொண்டே இருக்கின்றது. இந்த நோய்கள் தோன்றுவதற்கு காரணம் நமது உணவு முறைதான். நாம் காலையில் எழுந்து அருந்தும் காஃபி டீயில் ஆரம்பமாகிறது நோய்க்கான பிள்ளையார் சுழி. அந்த காலத்தில் காஃபி டீயில் வெல்லம், நாட்டு சர்க்கரை சேர்த்தார்கள். அதனால் ஆரோக்கியம் இருந்தது. ஆனால் இப்பொழுது நவீன உலகத்திற்கு ஏற்றாற்போல் உணவையும் மாற்றம் செய்யும்போது நோய்களும் அதிகமாகிறது. நாம் காஃபி டீயில் சேர்க்கும் வெள்ளை சர்க்கரை எப்படி ப்ராசஸ் பண்ணி நமக்கு வருகிறது என்று அறிந்தால் அதிர்ச்சியாக இருக்கிறது. அதாவது கரும்பிலிருந்து சாறு எடுக்கப்பட்டு அது பல்வேறு ரசாயன மாற்றங்களுக்கு உட்பட்டு இறுதியாக வெள்ளை சர்க்கரையாக மாற்றப்படுகிறது. இவ்வாறு ரசாயன மாற்றத்திற்கு கரும்பு சாறு உட்படும் போது கரும்பில் உள்ள விட்டமின்கள், தாது பொருட்கள், புரதம், செரிபொருள் மற்றும் இதர எல்லா சத்துக்களும் அழிக்கப்பட்டு விடுகின்றது. இந்த விஷ சர்க்கரையை சாப்பிடும் பொழுது நம்முடைய எதிர்ப்பு சக்தி குறைந்து போய் சூடு, குளிர்ச்சி, கொசுக்கடி, கிருமிகள் பாதிப்பு என்று எதுவாக இருந்தாலும் நம்மை விரைவில் பாதிக்கிறது. இதற்கு மாற்று வழி என்ன என்று பார்த்தால் கரும்பிலிருந்து கிடைக்கக்கூடிய கரும்பின் சத்துக்கள் அழியாமல் அப்படியே கிடைக்கக்கூடிய வெல்லம் மற்றும் நாட்டு சர்க்கரையும் தான். இந்த வெல்லம் நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தும் போது அளவில்லாத நன்மைகளை நமது உடல் பெறுகிறது. அது என்ன என்று பார்ப்போம். வெல்லம் மற்றும் நாட்டு சர்க்கரை எடையை குறைக்க உதவும் ஒரு அற்புதமான உணவு. இதில் காணப்படும் பொட்டாசியம் நம் உடலில் நீர் தங்குவதை குறைத்து உடல் எடையை சரிவர பராமரிக்க உதவும். நம் உணவில் வெல்லத்தை சேர்ப்பதன் மூலம் இனிப்பை உண்டாலும் நம் எடையை கூடாமல் பார்த்து கொள்ள முடியும். அடுத்ததா வெள்ளை சர்க்கரை இனிப்புகளைப் போல் இல்லாமல் வெல்லம் நேரடியாக உடனடியாக இரத்தத்தில் கலக்காமல் நீண்ட நேரம் சக்தியை தரக்கூடியது. இதனால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு உடனடியாக உயர்வது தடுக்கப்படும். சளி மற்றும் ஆஸ்துமா நோய்க்கு வெல்லம் ஒரு வரப்பிரசாதம். இவர்கள் வெந்நீரில் அல்லது டீயில் போட்டு அருந்தும்போது நோயின் தாக்கம் வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா வெல்லம் உடலின் நொதிகளை ஊக்குவித்து ஜீரண மண்டலத்தை மேம்படுத்துவதால் மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கிறது. அடுத்து வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்தி செய்யப்படும் இனிப்பு மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவுப் பொருட்கள் போல் இல்லாமல் வெல்லம் கல்லீரலை சுத்தம் செய்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் தன்மையுடையது. எனவே கல்லீரலின் நண்பன் என்று வெல்லத்தை கூறலாம். அடுத்து முக்கியமாக பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் சிக்கல்களையும் வலிகளையும் குணப்படுத்தும் தன்மை உண்டு. அதனால் பெண்கள் வெல்லம் மற்றும் நாட்டு சர்க்கரையை கண்டிப்பாக உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். மேலும் வெல்லம் மற்றும் நாட்டு சர்க்கரையை உணவில் சேர்த்து கொள்ளும் போது இரத்தத்தில் தேவையான அளவு சிவப்பணுக்களை உற்பத்தி செய்து உடல் சோர்வு அடையாமல் தடுக்கிறது. மேலும் இரத்தத்தை சுத்திகரிக்கவும் உதவுகிறது.
வெல்லத்தில் காணப்படும் அதிக அளவு மக்னீசியம் தொண்டை புற்றுநோய் உள்ளிட்ட புற்றுநோய்கள் வராமல் தடுக்கிறது. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. அடுத்து இதில் காணப்படும் பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் உடலில் அமிலங்களின் அளவை சரிவர பராமரிக்க உதவுவதால் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறது. இவ்வளவு நன்மைகளை கொண்ட வெல்லம் மற்றும் நாட்டு சர்க்கரையை நாமும் பயன்படுத்தி நமது வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் கொடுத்து அடுத்த தலைமுறைகளையாவது நோயற்றவர்களாக மாற்ற முயற்சி செய்வோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நலம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஷேர் பண்ணுங்க. நன்றி.